ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்து ஒவ்வொருவருக்கும் மற்றவர்களிடமிருந்து வேறுபடக்கூடிய வகையிலே சில தகுதிகளையும் சில சிறப்புகளையும் கொடுத்திருக்கின்றான். இந்த சிறப்புகளை தகுதிகளை பெற்றிருக்கக்கூடிய மனிதன் அந்த சிறப்புகள் இல்லாத, தன்னிடம் இருக்கக்கூடிய தகுதிகள் மற்றவர்களிடம் இல்லாத பொழுது அவன் மற்றவரை இழிவாக நினைக்கக்கூடியவனாக, தன்னை உயர்வாக நினைக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். இந்த பண்புதான் ஆணவம், பெருமை, கர்வம் என்று சொல்லக்கூடிய பண்பு. இந்த ஆணவம் என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு ஒரு மனிதனிடம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் சத்தியத்தை மறுக்கக்கூடியவனாகவும் பிறரை இழிவாக நினைக்கக்கூடியவனாகவும் மாறி போய்விடுகின்றான். இப்படி ஆணவம் வந்துவிட்டது என்று சொன்னாலே இந்த நிலைமைக்கு தான் செல்வான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அஸ்ரிஃபு அன் ஆயாத்தி அல்லதீன, என்னுடைய ஆயத்துகளை விட்டும், என்னுடைய சான்றுகளை விட்டும், என்னுடைய அத்தாட்சிகளை விட்டும் நாம் அவர்களை திருப்பி விடுவோம். ஏன் திருப்பி விடுவோம்? எத்த கப்பரூன ஃபில்லர்லி பிஹைரில் ஹக், அவர்கள் நியாயமின்றி பூமியிலே கர்வம் கொண்டிருந்த காரணத்தினால், ஆணவம் கொண்டிருந்த காரணத்தினால் என்னுடைய அத்தாட்சிகள் எதையுமே அவங்களுக்கு கிடைக்காது, அதை விட்டு அவங்களை திருப்பி விடுவோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். அப்போ ஒருத்தருக்கு ஆணவம், கர்வம், திமிர் வந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு எந்த ஒரு அத்தாட்சியையும் காட்ட மாட்டான். அத்தாட்சி காட்டினால் கூட அவன் நம்பக்கூடியவனாக இருக்க மாட்டான். குல்ல ஆயத்தின், அவனுக்கு எந்த ஆயத்து சான்றுகள் கண்டாலும் கிடைத்தாலும் லா யூமினு பிஹா, அவன் அதை நம்ப மாட்டான். ஏன்? ஆணவம் வந்து அவனை அந்த கண்ணை மறைச்சிரும். நியாயமின்றி கர்வம் கொண்ட காரணத்தினால். ஏன் அல்லாஹ் நியாயமின்றின்னு சொல்றான்னு சொன்னா, ஒரு கர்வம் கொள்வதற்கு, ஒரு ஆணவம் கொள்வதற்கு, பெருமை அடிப்பதற்கு ஒரு நியாயம் வேணும். அந்த தகுதியை, அந்த சிறப்புகளை அவனாக உண்டாக்கி கொண்டிருந்தான் என்று சொன்னால் அதுல நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய அழகை வைத்து பெருமை அடிக்கின்றான். நான் அழகா இருக்கிறேன், நீ அழகா இல்லை என்று பெருமை அடிக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை வைத்து எனக்கு அறிவு ஜாஸ்தியா இருக்குது, நான் அறிவாளியா இருக்கிறேன், நீ முட்டாளாக இருக்கிறாய், உனக்கு அறிவே இல்லை என்று சொல்லி பெருமை அடிக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய வலிமை, உடல் வலிமையை வைத்து நான் பலமானவனாக இருக்கின்றேன், நான் சக்தி உள்ளவனாக இருக்கின்றேன், சக்தி வாய்ந்தவனாக இருக்கின்றேன், உனக்கு உடல் வலிமையே இல்லை, நீ நோஞ்சாமா இருக்கிற என்று சொல்லி கிண்டல் அடிக்கக்கூடியவனாக போயிடுறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய கல்வியை வைத்துக் கொண்டு எனக்கு கல்வி ஞானம் இருக்குது, உனக்கு இல்ல, பெருமை அடிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய செல்வம், வசதி, சொத்துக்களை வைத்து எனக்கு பொருளாதாரம் ஜாஸ்தியா இருக்கு, நான் வசதியானவனா இருக்கிறேன், நான் செல்வந்தனா இருக்கிறேன், நீ வந்து ஏழையா இருக்கிற, உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி ஏழையை பார்த்து பெருமை அடிக்கிறான், ஏழையை பார்த்து ஏளனமா நினைக்கிறான், இழிவா நினைக்கிறான். அப்ப இப்படியெல்லாம் செய்யக்கூடிய நிலைமையில மனிதன் போகும் பொழுது இதையெல்லாம் உனக்கு யாரு தந்தா? நீனா முயற்சி செய்தா ஒரு பரம்பரை, நல்ல பரம்பரையில பிறந்த, நீனா முயற்சி செய்தா அழகானவனாக பிறந்த, நீனா முயற்சி செய்தா உனக்கு அறிவை உண்டாக்கி கொண்ட, எல்லாமே இறைவன் தந்தது. நீ என்னதான் முயற்சி செய்தாலும் உனக்கு கிடைக்காத ஒன்றை இறைவன் தந்திருக்கிறான். மனிதன் எந்த நிலையில் பிறக்கிறான் என்று அல்லாஹ் முடிவு செய்து இந்த உலகத்துல பிறக்க வைக்கிறான். இப்ப உனக்கு வந்து எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லாத நீ வந்து சிறப்பை அடைவதற்கு அல்லாஹ் தான் காரணமா இருக்கும் பொழுது நீ எப்படி பெருமை அடிக்கலாம்? நீ உனக்கு என்ன நியாயம் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்கான். நியாயம் நம்ம சொல்றோம்ல, யாராவது ஒருத்தன் சம்பந்தம் இல்லாம தனக்காக பெருமை அடித்தான் என்று சொன்னால் 3% தான் ஓட்டு இருக்கும். அவனுக்கு 20% ஓட்டு கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து அவனுக்கு 20% வந்திருக்கும். 20% கூட்டணி ஓட்டையும் சேர்த்து நான் தான் 20% ஓட்டை எடுத்துன்னு சொல்லி பெருமை அடிச்சா நம்ம என்ன சொல்றது? பெருமை அடிக்கிறதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமாப்பா? கருத்து சொல்றதுக்கு ஒரு நியாயம் வேண்டாமா நம்ம சொல்றோமா இல்லையா? உனக்கு அந்த தகுதி இருக்குதா? நியாயமா பேசுப்பான்னு சொல்றோம்ல, அல்லாஹ் அதான் சொல்றான். நீ கர்வம் கொள்வதற்கு, நீ ஆணவம் கொள்வதற்கு, நீ திமிராக நடப்பதற்கு உனக்கு என்ன நியாயம் இருக்குது? நீனா இதையெல்லாம் செய்த, இந்த சிறப்புகளை இந்த தகுதிகளை அடைந்தது நீயா? நான் தந்ததை வைத்து நீ எப்படி பெருமை அடிக்கலாம் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்படி பெருமை அடிக்க காரணத்தினாலதான் அல்லாஹ் என்ன பண்றான், அவனுக்கு எந்த அத்தாட்சியும் அல்லாஹ் காட்ட மாட்டான். அத்தாட்சிகளை காட்டினாலும் அவன் அதை நம்ப மாட்டான். அவனுக்கு சான்று, ஏன்னா அவன் ஆணவம் வந்து அதை மறைச்சிரும், அவனுடைய திமிர் மறைச்சிரும். நான் எப்படி இதை கேட்பேன், நீ சொல்றதை நான் எப்படி கேட்பேன்? சத்தியத்தை ஒரு வலிமை குறைந்தவன், ஒரு ஏழை, ஒரு வலிமை இல்லாத ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு மனம் வராது. நான் எப்படி இவன் சொல்றதை கேட்கறது, இவன் யாரு, இவன் சொல்ற கேட்கல இல்லையா நான் இருக்கேன்னு சொல்லி பெருமை அடிக்கிறாங்க. காரணம் என்ன? அந்த ஆணவம் சத்தியங்கிறத கேட்கறதுக்கு மறுக்க வச்சிருது. அவன் சொல்ற ஆளை தான் பார்க்க தோணுது. அப்ப இந்த ஆணவம் சத்தியத்தை ஏற்க மறுக்கிறோம், நம்ப மாட்டான். எந்த அத்தாட்சியை காட்டினாலும் நம்ப மாட்டான். சபீல ருஸ்தி, நல்ல வழியை அவனுக்கு காட்டினால் கூட, சபீல ருஸ்தி நல்ல வழியை அவனுக்கு காட்டினாலும் லா எத்தஹிதுஹு சபீலா, அந்த வழியை அவன் நல்ல வழியா ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு நல்ல வழியை அவனுக்கு காட்டுவான் ஒருத்தன். இவனுடைய ஆணவம் என்ன செய்யும்? இவன் சொல்றதை நம்ம கேட்கணுமா, எப்படி இதை நம்ம ஏற்றுக்கொள்வது, அதனால நம்ம இதை கேட்க கூடாது என்று சொல்லி அந்த நல்ல வழியை ஏற்றுக்கொள்ள, அவனுடைய வழியா ஏற்றுக்கொள்ள மறுத்துருவான். அதே நேரம் சபீல கை, கெட்ட வழியை ஒருத்தன் காட்டுவான். இவனுக்கு நிகரா இருப்பான், இவனுக்கு அந்தஸ்துக்கு நிகரா இருப்பான், இவனுடைய வலிமைக்கு நிகரா இருப்பான். இவன் பாப்பான் நமக்கு ஈக்குவலான ஆளு, இவன் சொல்றதை நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு எதை கேட்பான்? கெட்ட வழியை கேட்பான். ஓ ஈயரவ் சபீலல் ஹையி, கெட்ட வழியை அவனுக்கு காட்டினால் எத்தஹிதுஹு சபீலா, அதை தான் நல்ல வழியா ஏற்றுக்கொள்வான். நல்ல வழியை காட்டும் போது அது அவனுக்கு வழியா தெரியாது, இது சிறந்தது, இதை ஏற்றுக்கொள்வான், இந்த பாதையில போகணும்னு எடுத்துக்கொள்ள மாட்டான். கெட்ட வழியை ஒருத்தன் காட்டுறான்னு சொன்னா அதை வந்து என்ன பண்ணுவான், ஏற்றுக்கொள்வான். இதுதான் நல்ல வழி அப்படின்னு சொல்லி அவன் ஏற்றுக்கொள்வான். ஈயரோ சபீல கையை எத்தகிது சபீலா, கெட்ட வழியை தான் அவன் ஏற்றுக்கொள்வான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். அப்ப இந்த ஒருவனுடைய ஆணவம் என்ன பண்ணுதுன்னா, அது கெட்ட வழியை ஏற்றுக்கொண்டு போனா என்ன ஆகும், இறுதியில அழிவை தான் பெறும். பார்க்கறதுக்கு நல்ல வழிமா இவனுக்கு தெரியும். இவனுடைய ஆணவம் கெட்ட வழியை நல்ல வழி மாதிரி எடுத்துக்கொள்ள செய்ய தூண்டும். அதன் மூலமா அவன் எங்க போய் சேருவான், அழிவை தான் அடைவான். இந்த உலகத்திலேயே அவனுக்கு அழிவு தான் கிடைக்கும், மறுமையில அழிவு தான் கிடைக்கும். மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவருக்கு வந்து கடுகளவு ஈமான் இருந்தால் அவர் வந்து நரகத்துக்கு போக மாட்டார். ஒருத்தனுக்கு ஈமான் கடுகளவு இருந்தா போதும், அவன் நரகத்துக்கு போக மாட்டான். அதாவது கொஞ்ச நேரம் கொஞ்ச நாளே அந்த தகுதிக்கு தண்டனைக்கு தகுந்த மாதிரி நரகத்தை அனுபவித்து திரும்ப சொர்க்கத்துக்கு போயிடுவான். ஆனால் அதே நேரம் ஒருத்தனுக்கு கடுகளவு பெருமை, ஆணவ, திமிர் இருந்தது சொன்னால் அவன் சொர்க்கத்திற்கு போக மாட்டான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப மறுமையிலே அவனுக்கு பெரிய விளைவு, மறுமையில அவனுக்கு சொர்க்கத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக எது இருக்கிறது, ஒரு குணாதிசயமா எது இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆணவம், கர்வம், திமிர் என்று சொல்லக்கூடிய குணம். இப்ப இந்த குணம் மறுமையிலேயே பெரும் விளைவை அவனுக்கு ஏற்படுத்துகிறது. இந்த உலகத்திலையும், இந்த உலகத்துல என்ன ஆகும், இறுதியில அழிவை தான் கொண்டு போய் சேர்க்கும். ஏன் சத்தியத்தை சொன்னா அந்த ஆணவம் அவனை ஏற்க விடாது, சொல்றதே வேஸ்ட்னு எல்லாம் சொல்றான். இப்ப பசீருகும் மனிதப திக்ர ஓ ஹசிய ரஹ்மான பசிருகும் பி மவ்ஃபிரா, அவனுக்கு எச்சரிக்கை பண்ணாலும் எச்சரிக்கை பண்ணாட்டாலும் சமம்தான். ஏன்? அவன் ஆணவத்தோடு இருக்கான், கர்வத்தோடு இருக்கான். அவன்கிட்ட போய் நீ என்ன சொன்னாலும் நல்ல விஷயத்த சொன்னாலும் அவனுக்கு கேட்கறதுக்கான எண்ணம் வராது. ஆனா நீ யாருக்கு சொல்லலாம்னு சொன்னா, யாருக்கு அதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சலாவுன் அலைஹிம் அந்தர்த்தவும் அம்லம் துந்திருகும் லா யூமினூன் மனிதப திக்ர ஹசிய ரஹ்மான பசிருகும் பி மவ்ஃபிரா. யார் வந்து இறைவனுக்கு அஞ்சி பணியோடு எளிமையா அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு நடக்கிறார்களோ அவர்கள்ட்ட நீ எந்த விஷயத்தை சொன்னாலும் அவன் இது நல்ல விஷயம் ஏற்றுக்கொள்வான். நல்ல விஷயம்னு ஆய்வு செய்து அதை நல்ல விஷயம் சொன்னா ஏற்றுக்கொள்வான். நீ அதை ஆணவம் கொண்டிருந்தவன் நீ என்னதான் எச்சரிக்கை பண்ணாலும் என்னதான் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலை அவனுக்கு வராது என்று அல்லாஹ் ரப்பல் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த ஆணவம் என்கிற பண்பு நம்ம எங்க கொண்டு போய் சேர்க்கும் நமக்கு பெருசா தெரியாது. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இறைவன் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை வைத்து பெருமை அடிக்கும் பொழுது அது பெருசா நமக்கு தெரியாது. ஆனா அது எங்க கொண்டு போய் சேர்க்கும்? நமக்கு இந்த உலகத்திலேயே வந்து சத்தியத்தை விட்டு தூரம் கொண்டு போய் சேர்க்கிறோம். சத்தியத்தை ஏற்க மனநிலையே இல்லாம ஆக்கிறோம். இந்த உலகத்திலேயே பெரும் அழிவுகளை நமக்கு ஏற்படுத்துகிறோம். இந்த உலகத்துல முதல் பாவம் எதுன்னு பார்த்தா இந்த ஆணவம் தான். இந்த ஆணவம் தான் முதல் பாவம். படைக்கப்பட்ட முதல் மனிதனிடம் வந்து சுஜூத் செய்யறதுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்லீஸை வந்து கட்டளையிடுறான், பணிவதற்கு கட்டளையிடுறான். அப்ப அவனை எது தடுத்தது? அந்த இப்லீஸ் வந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனாக, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவனாக, அதை உண்மை ஒரு வகையில பார்த்தோம்னா ஒரு பெரிய தௌஹீத்வாதி தான் இப்லீஸ் தான் சொல்லணும். ஒரு சிறந்த தௌஹீத்வாதி சொல்லக்கூடிய அளவிற்கு அவன் என்ன சொல்றான்? நான் வேற யாருக்கும் பணிய மாட்டேன், அல்லாஹ் உனக்கு தான் அல்லாஹ் பணியன்னு சொல்றான். வேற யாரையும் நான் பணிய மாட்டேன், ஆதமாக இருந்தால் கூட நான் அடிபணிய முடியாது, சுஜூத் செய்ய முடியாது, நான் உனக்கு மட்டும் தான் சுஜூத் செய்வேன் என்று சொல்லி அவன் சொல்றான். சொன்ன காரணம் வேற. ஆனா சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் ஒரு பக்கா தௌஹீத்வாதி அளவுக்கு அவன் பேசுறான். அவனை எதுக்கு ஏன் அப்படி செய்ய விடாம தடுத்தது? எதனால ஆதமுக்கு அவன் கட்டுப்பட மாட்டேன்னு சொன்னான்னா அவனுடைய திமிரு தான், ஆணவம் தான். என்ன சொன்னான்? என்ன வந்து நெருப்பால படைச்சிருக்கிற, அவரை வந்து நீ மண்ணால படைச்சிருக்கிற, நான் எப்படி அதை அவரை வந்து பணிய முடியும், அவருக்கு எப்படி நான் கட்டுப்பட முடியும்? மா மனக்கு அன் தஸ்ஜுத லிமா ஹலக்குத்து பியதைய. அல்லாஹ் அவன்கிட்ட கேட்கிறான், இந்த நான் படைத்த இந்த மனிதர் ஆதமுக்கு பணிவதை விட்டு தடுத்தது எது என்று கேட்கும் பொழுது அவன் என்ன சொல்றான்? அன ஹைருன் மின்ஹு, நான் சிறந்தவனா இருக்க, ஹலக்குத்தனி மினன்னார் ஹலக்குத்தனி மின்தீன், என்ன வந்து நெருப்பால படைச்சிருக்கிற, அவரை வந்து மண்ணால படைச்சிருக்கிற, நான் தான் சிறந்தவன் என்று அவன் சொல்றான். அல்லாஹ் கேட்கிறான், அஸ்தக்பரத்த அம்குந்த மினல் ஆலின், உன்னுடைய அகந்தை உன்னுடைய திமிரு தான் வந்து உன்னை உயர்ந்த மாதிரி ஆக்கிட்டுதா அப்படின்னு அல்லாஹ் அவனை பார்த்து கேட்கிறான். அப்ப அவனை இந்த கடைசியில அல்லாஹ் என்ன பண்றான்? அவனை தபிச்சு உலக நாள் வரைக்கும் விரட்டப்பட்டவனா ஆக்கிடுறான். உலக நாள் வரைக்கும், உலகம் அழிகிற வரைக்கும் இழிவடைந்தவனா இப்லீஸ் அல்லாஹ் ஆக்குறதுக்கு காரணம் என்ன? அவனுடைய ஆணவம் தான். அவனுடைய ஆணவம், திமிரு, அகந்தையின் காரணமாக நான் பெரியார், இவரை எப்படி நான் வணங்க முடியும், இவரை எப்படி நான் சுஜூத் செய்ய முடியும், இவரை எப்படி நான் கட்டுப்பட முடியும், இவருக்கு எப்படி நான் பணிய முடியும் என்று சொல்லி அவன் எதிர்த்த காரணம், அல்லாஹ்வை எதிர்த்து துணி வைத்தது எது என்று பார்த்தால் இந்த ஆணவம் தான். இந்த ஆணவம் வந்து ஒரு மனிதனை வந்து எந்த அளவுக்கு கொண்டு செல்லும் என்பதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கால ஆரம்ப காலத்துல உள்ள வரலாறுல இருந்து நமக்கு படிப்பினை கிடைக்கும். இப்லீசுடைய பண்பு தான் இந்த அகந்தை, இந்த ஆணவம், இந்த திமிர் என்று சொல்லக்கூடிய பண்பு. இந்த பண்பு ஒரு மனிதனிடத்தில் இருந்துன்னு சொன்னால் மறுமையிலே அவனுக்கு சொர்க்கத்தை கிடைக்க விடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்திலையும் அவனுக்கு பெரிய இழிவை தரக்கூடியதாக இந்த ஆணவம் என்கிற பண்பு இருக்குது. இந்த உலகத்துல கூட நம்ம அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரலாறுகளை சொல்லி காட்டும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்த வரலாறுகளை பார்த்தா அந்த வரலாற்றிலே அழிவை சந்தித்தவர்கள், இழிந்த நிலையை சந்தித்தவர்கள் எல்லாம் பார்த்தா அந்த ஆணவத்தினால சந்திச்சிருக்கான். ஃபிரௌனுடைய வரலாறை பார்க்கலாம். ஃபிரௌன் என்ன சொன்னான்? அனரப்புக்கும் லவலா, நான் தான் கடவுள், மூசா நபி சொன்ன இறைவனை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏளனம் செய்து தன்னை உயர்ந்தவனாக, தன்னை சிறப்புமிக்கவனாக ஆணவத்தோடு அவற்றை பேசினான். கடைசி அல்லாஹ் என்ன பண்ணான்? கடல்ல மூழ்கடிக்க வச்சான். அவனுக்கு இழிவான ஒரு மரணத்தை ஏற்படுத்தி கொடுத்தான். அதே மாதிரி அவனுக்கு பின்னாடி வந்த பல்வேறு இழிவு சந்தித்தவருடைய வரலாறுகளை நம்ம பார்க்கலாம். ஹாமானுடைய வரலாறு எடுத்துக்கொள்ளலாம், காரூனுடைய வரலாறு, நம்ரூதுடைய வரலாறு, ஒவ்வொருவருடைய வரலாறுகளை நாம் எடுத்து, அபூஜஹலுடைய வரலாறு, ஒவ்வொருவருடைய வரலாறு இறுதி நிலை என்ன நிலைமையில் போகுது? அவன் இழிவை சந்திக்கக்கூடிய நிலைமை தான். இந்த உலகத்துல ஆணவம் கொண்டு கர்வம் கொண்டு திரிந்த காரணத்தினால இறுதியில் அவர்கள் அடைந்த இடம் என்னன்னு சொன்னா இழிவான நிலையை தான் அடைஞ்சிருக்கிறாங்க, மோசமான நிலையை அடைந்திருக்காங்க. இந்த ஆணவம் வந்து மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடாத பண்பு. இந்த வரலாறுகள் வந்து நம்ம கேள்விப்பட்டதை சொல்லப்பட்ட வரலாறுகள் வந்து இந்த காலகட்டத்தில இருந்தாலும் நடக்காதா? இந்த காலத்துல ஒரு மனிதன் இந்த ஆணவமான போக்கோடு இருந்தால் நடக்காதுன்னு நினைக்க முடியுமா? நடக்க முடியாது. அல்ல அந்த வரலாறை சொல்லி காட்டுறது எதுக்கு? இதே மாதிரி நீங்கள் ஆணவத்தோடு நடந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதே மாதிரி இழிநிலை தான் ஏற்படும், நீங்களும் இந்த இழிவான நிலையை தான் அடைவீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் இதை நமக்கு எச்சரிக்கிறான். இந்த மாதிரி இழிநிலை நடந்திருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பின்னாடி கூட பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி தன்னை உயர்வாக நினைத்து உலகத்துல வந்து பெரிய ஆளாக கொக்கரித்தவர்கள் எல்லாம் இந்த உலகத்துல வந்து இழிந்த நிலையை சந்தித்திருக்கிறார்கள். அந்த வரலாறுகள்ல பார்க்க 1912ல நம்ம கேள்வி தெரிஞ்ச விஷயம் தான், டைட்டானிக் கப்பல் கேள்விப்பட்டிருக்கிறோம். டைட்டானிக் கப்பல் ஒரு படமே எடுத்தான். அந்த கப்பலை வந்து 1912ல ஒருத்தன் கட்டுறான், அந்த கப்பலை உருவாக்குறான். லார்டு பிரிங்கிறவன் உருவாக்கி அந்த கப்பலை 4 வருஷமா அந்த கப்பலை உருவாக்குறான். அது எந்த வகையிலையும் அது பாதிப்பு வந்தாலும் மூழ்காத அளவுல அதுல என்னென்ன உல்லாசமான விஷயங்கள்லாம் அந்த படகுல கப்பல்ல இருக்கணுமோ அதையெல்லாம் செய்து எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து உள்ள வந்து பனிப்பாறைகளை இடிச்சா மூழ்காத வகையில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் உண்டோ அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து அந்த கப்பலை உருவாக்கி அதை கப்பலை கடல்ல விடுறதுக்கு முன்னாடி பிரஸ் மீட் வைக்கிறான். அந்த பிரஸ் மீட்ல அவன் என்ன சொல்றான், அந்த கப்பலுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டதா என்று சொல்லி கேள்வி கேட்கும் பொழுது அவன் சொல்றான், not even God can sink it. கடவுளே நினைச்சா கூட இந்த கப்பலை மூழ்கடிக்க முடியாதுன்னு சொல்றான். கடவுள் நினைச்சா கூட இந்த கப்பல் மூழ்கடிக்க முடியாது, அவ்வளவு நான் பிரிகாஷன், அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன், இது மூழ்கவே செய்யாது என்று சொல்லி பிரஸ் மீட்ல அவ்வளவு ஆணித்தரமாக பெரிய அளவில் அவன் அகந்தை கொண்டவனா ஆணவத்தோடு பேசுறான். அதனுடைய நிலைமை என்னாச்சுது, கடல்ல அந்த கப்பல் வந்து பிரயாணம் செய்து ஒரு குறிப்பு சில மணி நேரங்களிலேயே அது மூழ்கடிக்கப்பட்டது. 2200 பேர் பயணிச்ச அந்த கப்பல் சில மணி நேரங்கள்ல அது வந்து மூழ்கடிக்கப்பட்டது. அதுல அந்த உயிரோடு ஒருத்தர் மட்டும் தப்பி பொழைச்சாருலாம் சொல்றாங்க. அதை வச்சுதான் ஒரு சினிமாவே எடுத்தான். அப்ப அந்த அளவிற்கு அவன் அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் அது மூழ்காத வகையில செய்த பிறகு அவனுடைய ஆணவம் தலைக்கேறி அந்த இடத்துல கடவுளை இறைவனையும் நினைச்சா கூட இது மூழ்கடிக்க முடியாதுன்னு சொன்ன காரணத்தினால அல்லாஹ் என்ன பண்றான், மூழ்கடிச்சு காட்டினான். இப்படிதான் நடக்கும், ஆணவம் உன்னால முடியாது, என்ன நான் நினைச்சா முடியும். நான் வந்து நூஹ் நபிக்கு வந்து கப்பலை கட்ட சொல்லி அதை மூழ்கடிக்காம காப்பாத்துவேன், நீ வந்து நீ தான் இதை செய்த, நீ தான் கடவுளை நினைச்சா இதை மூழ்கடிக்க முடியாதுன்னு சொல்லி ஆணவத்தோடு பேசுறேன்னா அதை நான் மூழ்கடிச்சு காட்டுவேன்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் அந்த கப்பலை மூழ்கடிச்சு காட்டினா இன்னைக்கு வரைக்கும் அது உலக வரலாற்றுல வந்து அழியாத ஒரு செய்தியா பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி 1985ல பிரேசில்னு ஒரு நாடு, அந்த நாட்டுல ஒருத்தர் வந்து ஜனாதிபதியா இருந்தான். அவன் பேரு டான் கிரிடோ நேவிஸ்.
அவன் அந்த நாட்டுடைய அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து அவன் வந்து அவ்வளவு வலிமையானவனா இருந்திருக்கான். இன்னைக்கு நம்ம பாக்குறோம்ல, சில பேர் வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க வந்து என்ன ஒரு தோற்கடிக்க முடியாது, நாங்க தான் பெரிய அளவுல சீட்டெல்லாம் எடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு பேசுனாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் தந்தை அவன். அந்த அளவுக்கு அவன் பயங்கர வலிமையா இருந்தான். அவன் என்ன பண்ண, எலெக்ஷன் டைம்ல பிரச்சாரம் பண்ணி நான் தான் வெற்றி பெறும் உறுதியா சொன்னான். உறுதியா சொன்னதோடு மட்டும் இல்லாம not even God would remove me from the presidency சொன்னான். என்ன இந்த அதிபர் பதவியிலிருந்து கடவுளை நினைச்சாலும் நீக்க முடியாதுன்னு சொன்னான். அப்படி பிரச்சாரம் பண்ணான். அவ்வளவு அவனுக்கு தைரியம், அவ்வளவு திமிரு. ஏன்னா அவ்வளவு வலிமையா இருந்திருப்பான், அவ்வளவு சீட்டு வச்சிருந்திருப்பானா இருக்கும். என்னால என்ன யாராலும் இதை நீக்க முடியாது, நான் தான் பிரதமாட்டு வந்து பிரசிடென்சியா வருவேன், பிரசிடென்டா வருவேன், அதிபரா வருவேன் என்று சொல்லி அவன் அந்த இடத்த அவ்வளவு பிரச்சாரத்துல வந்து பிரச்சாரம் பண்ணான். அதே மாதிரி அவன் ஜெயிச்சான், அமோக வெற்றி அடைஞ்சான். 5 லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்துல வந்து அவன் நின்ன தொகுதியிலே அதிகமான ஓட்டுகள் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சு அவனுக்கு பதவி ஏற்பதற்கான நாளும் குறிக்கப்படுகிறது. மார்ச் 15 அந்த வருஷம் இதுல 16ஆம் தேதி பதவியேற்பு. அது தேவை, நம்ம வருஷம் தேவையில்லை, நம்ம அந்த செய்தியில் அதில் உள்ள கிடைக்கிற தகவலுக்காக வேண்டி அந்த டேட்டை சொல்றேன். மார்ச் 16ஆம் தேதி அவனுக்கு பதவியேற்பு விழா நிர்ணயிக்கப்படுகிறது. அவன் அதிபரா பதவியேற்பதற்காக அவன் அதிகமான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சு அதிக சீட்டுகள்லாம் எடுத்து பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்பட்டு அவன் வந்து பதவியேற்பதற்கான நாள் நிர்ணயிக்கப்படுகிறது மார்ச் 16ஆம் தேதி. மார்ச் 15ஆம் தேதி அவனுக்கு ஒரு நோய் வருது, தொற்று நோய் வருது, குணமாக்கவே முடியாத நோய், கடுமையான நோயால பாதிக்கப்படுறான். அந்த நோயிலிருந்து அவனுக்கு ரிலீஃப் ஆகவே முடியல. பதவியேற்பு விழா தள்ளி வைக்கிறாங்க. மார்ச் 21ஆம் தேதி மரணிக்கிறான். அவன் நினைச்சான் பதவி ஏற்கலாம் நினைச்சான், ஜெயிக்கணும்னு நினைச்சான், ஜெயிச்சான். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணான், கடைசியில் அவனை பிரசிடென்டா ஆக்கவே முடியல, அவன் ஆகவே இல்லை. கடவுளே நினைச்சாலும் என்ன அதிபர் பதவியிலிருந்து நீக்க முடியாதுன்னு சொன்னா இறுதியில அல்லாஹ் அவனுக்கு என்ன நிலைமை ஏற்படுத்தினான், ஒரு கொடிய நோயை உண்டாக்கி அந்த நோயின் மூலமாக பதவியேற்பு விழாவை தள்ளி வச்சு இறுதியில வந்து பதவி ஏற்காமலே இந்த உலகத்தை விட்டு போறான், மரணிக்கிறான். நோயால இழிநிலைக்கு ஆளாகி மரணிக்கிறான். அப்ப இதெல்லாம் வந்து நமக்கு என்ன இந்த மாதிரி வரலாற்றுல பல சம்பவங்களை நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாரெல்லாம் வந்து தன்னை கடவுளை விட மேலாக நான் தான் இந்த உலகத்துல எல்லாம் என்று நினைத்து என்ன யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி இந்த உலகத்திலே தன்னை ஆணவத்தோடு பெருமையோடு பேசி நடந்தார்களோ, உயர்ந்த பதவியை அடைந்ததற்காக தன்னை கௌரவமா நினைத்துக் கொண்டு நடந்தார்களோ, அவர்களெல்லாம் இந்த உலகத்துல வந்து இறுதியில வந்து மக்களால ஒண்ணு வந்து தூசி அதை நினைச்சு தூக்கி வீசப்பட்டிருப்பாங்க. இன்னொரு இல்லைன்னா அல்லாஹ் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாடத்தையும் படிப்பினையும் உண்டாக்கி இந்த உலக மக்களுக்கு வந்து ஒரு செய்தியை தந்து அந்த மக்களை மரணிக்க வச்சிருப்பான். இதுதான் இந்த உலக வரலாற்றை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அந்த உலகத்துல வந்து மனிதன் வந்து எந்த காலகட்டத்திலையும் ஆணவத்தோடு, அகங்காரத்தோடு, திமிரோடு தனக்கு கிடைத்த அருள்கொடைகளை வைத்துக் கொண்டு, தனக்கு கிடைத்த சிறப்புகளை வைத்துக் கொண்டு, தனக்கு கிடைத்த தகுதிகளை வைத்துக் கொண்டு பெருமை அடிக்க கூடாது. பெருமை அடிப்பதற்கு வந்து தகுதியானவன் உலகில் கிப்ரியாவு பிஸ்தமாவாத்தி உள்ள வானத்தையும் பூமியையும் படைத்த அல்லாஹ் மட்டும்தான் கர்வம் அடிக்கிறதுக்கு தகுதியானவன், பெருமை அடிக்கிறதுக்கு தகுதியானவன். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? பெருமை என்பது அல்லாஹ்வுடைய மேலாடை, கண்ணியம் என்பது அல்லாஹ்வுடைய கீழாடை. நம்ம சட்டை போட்டிருக்கிறோம், ரோட்ல போகும்போது நம்ம சட்டையை பிடிச்சி ஒருத்தர் இழுத்தானா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். அல்லாஹ்வுடைய மேலாடை வந்து பெருமை. ஏன்னா அதுக்கு அல்லாஹ் தான் தகுதியானவன். இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து அனைத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் தான் பெருமை அடிப்பதற்கு தகுதியானவன். இப்ப அல்லாஹ்வுடைய பெருமையை இன்னொருத்தன் நான் தான் சொல்லி போட்டி போட்டான்னு சொன்னால், என்னாலதான் அறிவு வந்தது, என்னால்தான் வசதி வந்தது, என்னாலதான் இவ்வளவு பெரிய நிலை வந்தது, என்னாலதான் அனைத்து செய்ய முடியும் என்று யாரெல்லாம் இந்த உலகத்துல வந்து தான் தான் கடவுள், தான் தான் கடவுளுடைய அவதாரம், என்னை கடவுள் தான் அனுப்பியிருக்கிறார், என்னால்தான் இந்த உலகத்துல எல்லாம் செய்ய முடியும், என்னுடைய வாழ்க்கையெல்லாம் அதிசயங்களா நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நாங்க அதிகமான உயர்ந்த நிலைமைக்கெல்லாம் வருவோம் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த உலகத்துல ஆணவத்தோடு பேசுகிறார்களோ அவர்களுடைய நிலையை வந்து இந்த உலகத்திலே எல்லா மக்களுக்கும் ஒரு அத்தாட்சியா காட்டி வைப்பான், சான்றா காட்டி வைப்பான், எல்லாருக்கும் ஒரு உதாரணமா காட்டி வைப்பான். இப்படி ஆணவம் அடிச்சவன், இப்படி பெருமை அடிச்சவன், இப்படி கர்வம் நடந்தவன் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான், இது உனக்கு படிப்பினை. இது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு உனக்கு பெருசா தெரியும், உன்னுடைய ஆணவம், உன்னுடைய கர்வம், உன்னுடைய பெருமை கொஞ்ச நாளைக்கு உனக்கு பெரிய பெரிய விஷயமா தெரியும், உனக்கு சிறப்பு மாதிரி தெரியும், உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்ததா தெரியும். ஆனால் அதே நேரம் வந்து அது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. எந்த நேரத்தில் உனக்கு அழிவை தரக்கூடியதாக இருக்கும், இழிவான நிலையை தரக்கூடியதாக இந்த ஆணவம் கொண்டு போய்விடும் என்று சொல்லி இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடந்த கால வரலாறுகள் மூலமாக நமக்கு பாடத்தை தந்து, அந்த பாடத்தின் மூலமாக நிகழ்காலத்திலே நிறைய படிப்பினைகளை, நிறைய சம்பவங்களை நம்ம கண் முன்னால காட்டி நமக்கு அதன் மூலமாக செய்தி தந்திருக்கின்றான். இந்த செய்திகள் மூலமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், நாம எந்த காலகட்டத்திலும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகுதிகளை வைத்து பெருமை அடிக்க கூடாது. நமக்கு ஒரு தகுதியை அல்லாஹ் வந்து அதிகமா தந்திருந்தான்னு சொன்னா இன்னொரு தகுதியை வந்து இன்னொருத்தருக்கு அதிகமா கொடுத்திருப்பான். நமக்கு அழகு ஜாஸ்தியா இருக்கா, இன்னொருத்தருக்கு வந்து அறிவு ஜாஸ்தியா இருக்கும். நமக்கு பொருளாதாரம் ஜாஸ்தியா இருக்கா, இன்னொருத்தருக்கு திறமை ஜாஸ்தியா இருக்கும். நமக்கு வலிமை ஜாஸ்தியா இருக்கா, இன்னொருத்தருக்கு எந்த விஷயத்தையும் வந்து இருந்து கொண்டே செய்யக்கூடிய அளவிற்கு திறமை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான திறமையை கொடுத்திருப்பான். அதை வைத்துக்கொண்டு, நமக்கு இருக்கிறதை வைத்துக்கொண்டு நாம பெருமை அடிக்கக்கூடியவர்களாக, ஆணவம் கொள்ளக்கூடியவர்களாக, நியாயமின்றி கர்வம் அடிக்கக்கூடியவர்களாக நாம் வாழக்கூடாது. அப்படி வாழாமல் இந்த உலகத்திலேயே பணிவோடு தன்னடக்கத்தோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி விடுவான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே தாங்கள் வாழ்ந்த அந்த 23 ஆண்டுகளிலே கடைசி 10 ஆண்டுகள் ஒரு பகுதிக்கு சென்று அந்த பகுதியிலே ஆட்சி அதிகாரத்தை நிறுவி அதற்கு அதிபராக இருந்து சட்டத்திட்டங்களை வகுத்து அதன் மூலமாக இன்றளவுக்கும் பேசப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்ய, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் வகுத்து வைத்த கொள்கைகள், அரசியலமைப்பு சட்டங்கள் இன்றைக்கு வரைக்கும் மாற்றப்படாத வகையிலே அனைத்து மக்களும் இது சிறந்த சட்டம் என்று போற்றக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே நல்ல சட்டங்களை மக்களுக்கு வழங்கியவர்கள் என்று சில பேருக்கு அமெரிக்காவில் வந்து சிலை வச்சாங்க. அப்போ ரசூல்லாவுக்கும் சிலை வச்சாங்க. இவரும் ஒரு சிறந்த சட்டங்களை இந்த உலகத்திற்கு தந்தவர் என்று சொல்லி சிலை வச்சும்போது மக்கள்லாம் எதிர்த்து போராடினாங்க. அதை மாற்றிட்டான். ஆனால் வந்து நம்ம இதில் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்துக்கு சிறந்த சட்டம் தந்தது என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் மாற்ற முடியலை. இன்னைக்கு நம்ம நாடு மாதிரியான நாடுகளில் வந்து 100 வருஷம் ஆகிறதுக்குள்ளாடியே 100 தடவைக்கு மேலே அந்த சட்டங்களை திருத்திட்டாங்க. எத்தனையோ பேர் உட்கார்ந்து பேசி பல்வேறு அறிஞர்கள் வல்லுநர்கள்லாம் பேசி அதை சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணி உலக மக்கள் அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் வந்து அது சம்பந்தமான செய்தியை பரப்பி அவர்கள்ட்ட இருந்து கருத்துக்கள் எல்லாம் கேட்டு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின பிறகு கூட 100 வருஷத்துக்குள்ளாடி பல அமெண்ட்மெண்ட்ஸ், பல திருத்தங்களை உண்டு பண்ணிட்டாங்க. 100 திருத்தங்களுக்கு மேல உண்டு பண்ணிட்டாங்க. இன்னும் பல திருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய வகையில இருக்குது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கொள்கை மூலமாக, அல்லாஹ் வழங்கியிருந்த அந்த கொள்கையின் மூலமாக, சட்டத்திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு வரைக்கும் திருத்த முடியாத சட்டத்தை தந்து சென்றிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்ந்த காலகட்டத்திலேயே அந்த 10 வருஷத்திலேயே மிக பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. அந்த மக்கள்லாம் ரசூல்லா சொன்னாங்கன்னா அப்படி கட்டுப்பட்டு நிற்பாங்க. அவங்க இருக்கிற காலம் வரைக்கும் எந்த மக்களும் வந்து ரசூல்லா எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த வகையில் ரசூல்லா வாழ்ந்திருக்கிறான்னு சொன்னால், அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய அறிவு, திறமை அது மட்டும் கிடையாது, அவர்களுடைய எளிமையான வாழ்க்கை, மக்களுடன் நளினமாக நடந்து கொண்ட முறை, அதுதான் முக்கியம். அவங்க வந்து நான் அல்லாஹ்வுடைய தூதர், இறைவன் என்று வஹி பெறுகிறேன், நான் இந்த நாட்டுக்கு அதிபராக இருக்கிறேன், நான் ஆட்சி தலைவராக இருக்கிறேன், நான் தான் ஆன்மீக தலைவராக இருக்கிறேன்னு சொல்லி ஆணவத்தோடு திமிரோடு நடந்திருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள ரசூல்லா அந்த மக்கள் வந்திருக்க மாட்டாங்க. ரசூல்லா பக்கம் மக்கள் வர்றதுக்கு காரணமே ரசூல்லா அந்த மக்கள் மத்தியில நளினமா நடந்துக்கிட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலை அந்த மக்கள்கிட்ட வந்து கோபமா நடந்து கொண்டதில்லை, ஆணவமா நடந்து கொண்டதில்லை, தன்னை உயர்வாக கருதி அந்த மக்களோடு மக்களாக தான் வாழ்ந்திருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாசல்ல ஃபஜ்ர் தொழுதுட்டு உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொன்னா அந்த சூரிய உதயம் வர்றது வரை, லுகா தொழுகை நடத்துறது வரைக்கும் அந்த மக்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க என்னென்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள்ல இருந்தாங்க, நம்ம இப்படிலாம் இருந்தோமா, இப்பெல்லாம் மாறி இருக்கிறோமே என்று சொல்லி பள்ளிவாசல்ல உட்கார்ந்து சத்தம் போட்டு சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் கவனிச்சுட்டு இருப்பாங்க. நான் ஒரு அதிபர் இருக்கிறேன், ஒரு ஆன்மீக தலைவர் இருக்கிறேன், நான் இருக்கும்போது நீங்க எப்படி பேசுறான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த இடத்த தன்னுடைய தகுதியை உயர்வாக கருதி அவங்கள கண்டிக்கல, அமைதியா இருந்தாங்க. அவங்க எந்த இடத்துலையும் அந்த உயர்வாக காட்டிக்கொள்ளவில்லை, தன்னை வந்து எளிமையானவராக காட்டிக்கொண்டார், மக்களோடு மக்களாக காட்டிக்கொண்டார்கள். பள்ளிவாசல்ல கிப்லா திசையில ஒரு எச்சி துப்புன அந்த தடம் கிடக்குது, அவங்க போய் கையால சுரண்டி அதை கிளீன் பண்றாங்க. இன்றைக்கு அதை பார்க்க முடியுமா? எந்த ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் அதை செய்வதற்கு தயங்குவார்கள். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அதை செய்யறாங்க. இதுதான் அந்த மக்கள் மத்தியில் அவங்கள அவ்வளவு எளிமையானவர்களாக அவங்க கொண்டு அரவணைக்கக்கூடியவர்களாக கொண்டு போய் சேர்த்துது. அந்த மக்கள் அப்படி நினைக்கிற ரசூலுல்லாஹ்னா நம்ம கூட சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய வாழ்க்கை இருந்து. ஒரு பிரயாணத்துக்கு போறாங்க ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்களுடைய ஒட்டகம் வந்து கொஞ்சம் பலவீனமான ஒட்டகம், பின்னாடி போயிருது. ரசூலுல்லாஹ் ஃப்ரண்ட்ல போனா கவனிக்கிறாங்க. அவர் ஜாபிருக்கு மனசு வருத்தப்படுமேன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணா இவங்களுடைய ஒட்டகத்தை வந்து ஸ்லோவாக்குறாங்க. ஸ்லோவாக்கி அவங்க ஜாபிர் அவர்களுடைய ஒட்டகத்துக்கு பக்கத்துல வந்து அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அவர் மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, எல்லாரும் ஃப்ரண்ட்ல போறாங்க, நம்ம ஒட்டகம் எப்படி ஆயிட்டுது, நம்மளை பின்னாடி தள்ளிட்டாங்களேன்னு சொல்லி அவர் கவலைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட போய் உங்களுக்கு திருமண சம்பந்தமாலாம் பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுத்து அவருடைய மனநிலையை மாற்றி ஊருக்கு வந்த உடனே ஜாபிர் அவர்கள்ட்ட ஒரு தொகையை கொடுத்து, உங்க ஒட்டகம் சூப்பர் ஒட்டகம், அதை நான் வாங்கிக்கிட்டேன்னு வாங்குறாங்க. அந்த ஒட்டகம் பலவீனமான ஒட்டகமா இருந்த பிறகு கூட அவருடைய மனசு சஞ்சலப்பட்டுறக்கூடாது, அவர் கவலைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த ஒட்டகத்தையே அவங்க வாங்குறாங்கன்னு சொன்னா எப்படி அந்த மக்களோடு ரசூலுல்லாஹ் வாழ்ந்திருக்கிறாங்க, எப்படி பழகி இருக்கிறாங்க. இதுதான் அந்த மக்களை வந்து ரசூலுல்லாஹ் பக்கம் கொண்டு வந்தது. அவங்க ஆணவத்தோடு இருந்தாங்கன்னு சொன்னா, நான் தான் எல்லாம்னு காட்டியிருந்தாங்கன்னு சொன்னா தூக்கி தூர வீசக்கூடிய அளவுக்கு போயிடுவாங்க, ஓடி இருப்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், விமா ரஹமத்தின் மனல்லாயி லிந்தலகும். அவங்க வந்து நளினமாக நடக்கும் மக்களுடன் நீங்க வந்து நளினமாக நடக்கக்கூடியவர்களா இருக்கிறீர்கள். நீங்க நளினமாக நடக்கக்கூடிய காரணத்தினால்தான் அந்த மக்கள் உங்க கூட வர்றாங்க. உலகுந்த ஃபல்லன், நீங்க மட்டும் முரட்டுத்தனமா இருந்தீங்க. கலீலன் கல்பில் லன்ஃபல்லு மின்ஹவுலே, நீங்க வந்து முரட்டுத்தனமாகவோ கடினமான உள்ள உடையவராக இருந்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து லன்ஃபல்லு மின்ஹவுலி, உங்களை விட்டு ஓடி இருப்பாங்க, உங்க பக்கமே நிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப ரசூலுல்லாவை நோக்கி அந்த மக்கள் வந்ததுக்கான காரணம் என்னவென்று சொன்னால் ரசூலுல்லாவுடைய அந்த நளினம், எளிமையான வாழ்க்கை, அந்த மக்களோடு மக்களா வாழ்ந்த அரவணைத்து வாழ்ந்த அந்த வாழ்க்கை தான். மக்கள்கிட்ட வந்து அவ்வளவு அன்போடு பழகக்கூடியவர்களா இருந்தார்கள், பாசத்தோடு பழகக்கூடியவர்களா. கடினமான நிலைமையில எந்த காலத்திலையும் அந்த மக்கள்கிட்ட தங்களுடைய அந்த கடினத்தை காட்டவே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கை ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காரணத்தினால்தான் அந்த மக்கள் ரசூலுல்லாவை நோக்கி வந்தார்கள். அப்புறம் ஒரு ஆட்சி பொறுப்பு, ஒரு அதிகார பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய காலகட்டத்துல நம்ம வாழ்ந்த சமூகத்திலே வந்து இப்ப கடந்த காலத்துல சில நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து ஆட்சி அதிகார சம்பந்தமான நிலைமைகள்லாம் ஏற்பட்டது. அப்ப அந்த நிலைமையில வந்து கடந்த காலத்துல ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் எல்லாம் மக்கள் வந்து இன்னைக்கு தூக்கி வீசினதுக்கு காரணம் என்ன? இதுதான்.
அவருடைய ஆணவம், அகங்காரம், திமிர், நம்மளால நம்ம வந்து யாரும் தோற்கடிக்க முடியாத நிலைமையில நம்ம இருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய அந்த உயர்வான தன்மையை காட்டிக்கொண்ட காரணத்தினாலதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்கள் மூலமாக அவர்களுக்கு இந்த நிலைமை ஆக்கிருக்கான். ஒரே அடியா தோத்து போக கூட வச்சிருக்கலாம். ஒரே அடியா தோத்து போக கூட வைக்காம அவங்களை இந்த நிலைமையில வச்சிருக்கிறான்னா காரணம் என்ன? தோத்தா கூட அதோடு போயிருப்பான், வேற வகையிலாவது அதை பிரச்சனை பண்ண முடியும். ஆனால் அதே நேரம் இந்த நிலைமையில வைக்கிறது காரணம் என்ன? இவ்வளவு நாள் நீ எவ்வளவு உயர்வா நடந்த, இவ்வளவு நாள் என்ன கோட்டு போட்டு நடந்த, இவ்வளவு நாள் என்ன வசதியா ஊர் ஊரா சுத்தின, இனிமேல போக முடியுமா? ஒரு மீம்ஸ் போடுறான், எங்க போறேன்னு கேட்கறான். கூட ரெண்டு பேர், இப்ப வந்து கூட்டணி கட்சி கூட ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கிறனால அந்த ரெண்டு பேரும் பக்கத்திலேயே இருக்கிறாங்க. இவர் முன்னாடி மாதிரி டூர் போக முடியாது. டூர் போறதுக்கு எந்திரிச்சா எங்க போறேன்னு கேட்கிற, நான் இப்ப டூர் போறேன், நான் எங்களுக்கு டிக்கெட் போடுன்னு சொல்றேன். எங்க போற? நான் கோட்டு வாங்க போறேன், எனக்கு ரெண்டு கோட்டு வாங்க. இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. அப்ப நிலைமை என்ன? இனிமேல ஒரு விஷயம் செய்யறதா இருந்தா டீ குடிக்கணும்னா கூட கேட்டு குடிக்கக்கூடிய நிலைமைக்கு அல்லாஹ் ரபுல் ஆளாக்கிட்டான்னு சொன்னா இந்த ஆணவம் அகங்காரம் வந்து, ஏன்னா கடவுளுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு போகும்போது அல்லாஹ் ரபுல் அதை வந்து அந்த இடத்துல அடிக்கக்கூடியவனாக இந்த நிலைமை ஆக்கி விட்டான். இந்த ஆணவம் அகங்காரம் எந்த சூழலிலும் எந்த பொறுப்புகள் எந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் வரக்கூடாது என்பதை நாம விளங்கி நம்ம பொறுப்புகளை நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி.